எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் வந்து பாதை. இந்த தோப்புக்கு வந்து மொத்தம் மூணு பாதை இருக்குது. இந்த தார் ரோடு, அடுத்த ரோடு ஒன்று, அப்புறம் அந்த ஊருக்குள்ளேருந்து ஒன்று வருது. அங்கேயும் கேட்டெலாம் இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா, அழகர் கோவில் இந்த சத்திரப்பட்டி ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டு மேலே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த பிளாட்டுக்கு அடுத்து இந்த தோப்பு, அங்கே ஒரு கேட் இருக்குது ஊருக்குள்ளேருந்து வர்றது. இது வந்து மொத்தம் மூணு ஏக்கர் ஃபுல்லாக கல் வண்டி பக்கா வச்சுருக்காங்க. ரெண்டு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கேணி இருக்குது. மரம் வந்து இரநூத்தி எண்பது மரம் இருக்குது. காய் வெட்டுற தான். ஓனர் வந்து மதுரையில் இருக்காங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். ஃபுல்லாக பாருங்க, ஊரை ஒட்டி இருக்க அந்த சைடு பூரா காம்பவுண்டு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக அந்த சைடு பூரா முள்வேலி. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவாக கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து மூணு லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு செண்டு மூணு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். தேக்கு மரமும் உள்ளே இருக்குது. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.